அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம கத்திரிக்காய் முருங்கைக்காய் சாம்பார், குடமிளகா நம்ம கிரேவி மாதிரி பண்ணிக்குவோம். அதே மாதிரி கீரைத்தண்டு அதை நம்ம பொரியல் பண்ணுவோம். இதாங்க இன்றைக்கி காம்போ. கத்திரிக்காய் முருங்கைக்காய் சாம்பார், குடமிளகா, தண்டங்கீரை பொரியல் எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போமா? Quick recipe. கத்திரிக்காய் முருங்கைக்காய் நறுக்கி கழுவி தண்ணி ஊற்றி நம்ம அடுப்பில் வேக வைப்போம். அது வெந்துக்கிட்டு இருக்கட்டும். நான் அதுக்குள்ளே நம்ம இங்கே குடமிளகாவை நறுக்கி வச்சுக்குவோம். தண்டங்கீரையும் பொடியாக நறுக்கி வச்சுக்குவோம். தேவையான அளவு வெங்காயம், தக்காளி. ஏன்னா தண்டங்கீரைக்கு வெங்காயம் வேணும், சாம்பார் தாளிக்கு வெங்காயம் வேணும், அதே மாதிரி நம்ம குடமிளகாவுக்கும் வெங்காயம் வேணும், பூண்டு வேணும், தக்காளி வேணும், இத்தனையும் வேணும். நம்ம எல்லாத்தையும் பொடியாக நறுக்கி வச்சுக்குவோம். ஏற்கனவே துவரம் பருப்பு நம்ம வேக வச்சு வச்சுருக்கோம்ல குக்கரில், அதை நம்ம வச்சுக்கணும். நல்லா கொதி வந்துக்கிட்டு இருக்குது சாம்பார், கத்திரிக்காய் முருங்கைக்காய். இதில் கொஞ்சம் புளித்தண்ணி, ரசத்துக்கு கொஞ்சம் கரைச்சி வச்சுருக்க புளித்தண்ணிலேயே கொஞ்சம் எடுத்து நான் ஊற்றுறேன். புளி பேஸ்ட் இருந்தாலும் நீங்கள் ஊற்றிக்கங்க. அதற்கப்புறம் நம்ம என்ன பண்ணலாம், நல்லா வேக வச்சுருக்க துவரம் பருப்பு அதில் போட்டணும். சில பேர் கடைசியில் புளித்தண்ணி ஊற்றுவாங்க, நான் வந்து முதல்லயே ஊற்றிருக்கேன். நீங்கள் வந்து எப்படி வேணும் உங்கள் விருப்பம் எப்படியோ அந்த மாதிரி பண்ணிக்கலாம். நீங்கள் ரசத்தில் கொஞ்சம் துவரம் பருப்பை கொஞ்சம் சேர்த்துக்குவோம், நல்லாயிருக்கும் ரசம் நமக்கு துவரம் பருப்பு சேர்க்கும்போது. அதுக்கப்புறம் இந்த சாம்பாரில் நம்ம என்ன பண்ணலான்னா கொஞ்சம் மஞ்சத்தூளும் கொஞ்சம் பெருங்காயத்தூளும் போட்டு சாம்பார் பொடி 2 ஸ்பூன் போட்டுக்க வேண்டியதுதான், அளவு தகுந்த மாதிரி. அப்படி இல்லை சாம்பார் பொடியே இல்லைன்னு சொன்னால் நீங்கள் வந்து 1 ஸ்பூன் மிளகாத்தூளுக்கு 1.5 ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க, நல்லா இருக்கும். நல்லா கொதிக்கட்டும், பச்சை வாடை போகிற வரலும் கொதிக்கட்டும். உப்பு போட்டு இப்போ கொதிக்க வச்சுருங்க. இது நல்லா சாம்பார் கொதிச்சிட்டு இருக்கும்போதே நம்ம என்ன பண்ணலாம், குடமிளகாவுக்கு நம்ம ரெடி பண்ணலாம். குடமிளகாவுக்கு எப்பவுமே நல்லா பொடியாக நறுக்கி வச்சுக்கோங்க. விருப்பமான சைஸில் நீங்கள் நறுக்கி வச்சுக்கலாம். பூண்டு நிறைய முக்கியமாக வேணும். தாளிக்கிறதுக்கு சீரகம் வேணும் குடமிளகாவுக்கு. வெங்காயம், தக்காளி எல்லாம், வெங்காயம் தக்காளி எல்லாமே நம்ம அரை வேக்காடு வதக்குனா போதும், ரொம்பலாம் வதக்கக்கூடாது. குடமிளகா வந்து பச்சையாகவே நம்ம சாப்பிடலாம் இல்லையா, அதனால் ரொம்ப நல்லா வதக்காதீங்க. சில பேர் ஆனால் நல்லா வதக்கி தான் நான் சாப்பிடுவேனாலும் நல்லா வதக்கிக்கங்க, அதை பற்றி ஒன்றும் இது இல்லை. நான் வந்து ஒரு முக்கால் பதத்தில் தான் குடமிளகா வேக வைப்பேன், ஃபுல்லாலாம் வேக வைக்க மாட்டேன். இப்போ நம்ம வடை சட்டியில் போது குடமிளகாவுக்கு சீரகம் போட்டு தான் தாளிக்கணும், கடுகு வேணாம். சீரகம் போட்டு, சீரகம் பூண்டு தான் அது ரொம்ப முக்கியம். சீரகம் போட்டு நம்ம தாளிச்சிட்டு வெங்காயம் தக்காளி கொஞ்சம் அரை வேக்காடு வரலும் வதங்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம இந்த குடமிளகா கழுவி அதோடு சேர்க்குறோம். இவ்வளோதாங்க அந்த குடமிளகா. இது வெந்துட்டு இருக்கும்போதே நம்ம என்ன பண்ணலாம், அதில் கொஞ்சம் மசாலா ஐட்டம் நாம் போடலாம். நம்ம குடமிளகாவுக்கு வந்து மல்லித்தூள், சீரகத்தூள், மிளகாத்தூள் இவ்வளோதாங்க. சில பேர் வந்து கரம் மசாலா ஒரு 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 அரை ஸ்பூன் போடுவாங்க. அது உங்களுக்கு விருப்பமாக இருந்தால் நீங்கள் போட்டுக்கலாம். நல்லா வெங்காயம் தக்காளி வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறம் அதுக்கப்புறம் நம்ம கழுவி வச்சுருக்க குடமிளகாவை இதில் சேர்ப்போம். நம்ம அதுக்கு இடையில நம்ம ஒரு ஜவ்வரிசி அப்பளத்தை பொரிச்சு எடுத்துக்குவோம். குட்டி ஜவ்வரிசி நான் வாங்கி வச்சுருந்தேன் வடாகம். அந்த வடாகத்தை நம்ம பொரிச்சு எடுப்போம். ரொம்ப அழகாக இருக்குங்க. பொரிக்கும்போது நல்லா வெள்ளை வெள்ளையன்னு மல்லிகைப்பூ மாதிரி அப்படியே பொரிஞ்சு வரும். ஒரு 4-5 பொரித்து நம்ம வச்சுக்குவோம். வேறு ஒன்றும் இல்லை.
குட்டி குட்டியாக இதுலேயே பெரிய சைஸில் இருக்குது. இதுலேயே கலர் ஜவ்வரிசி வடகம் இருக்கும். பச்சை, சிகப்பு, மஞ்சள்லாம் கூட இருக்குது. அதுவும் புரிஞ்சால் ரொம்ப பார்க்க ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்கும் ஜவ்வரிசி வடகம். நான் வெள்ளை தான் வாங்கினேன், கலர்ஸ் வாங்கலை நான். சும்மா அது வந்து நேற்று எண்ணெய் கொஞ்சம் இருந்துச்சு, மோர் குழம்பு சுட்ட எண்ணெய், அதில் சரி வடைக்கு போட்ட எண்ணெயில் சுடுவோன்னு சுட்டிருக்கேன். இப்போ பாருங்கள், சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. நம்ம இதை வதக்கிட்டுருக்கோம். வதக்கிட்டு இப்போ குடமிளகாவை நம்ம சேர்க்க போகிறோம். நல்லா கழுவி வச்சுருக்கோம் குடமிளகாவை. இந்த குடமிளகா அதில் சேர்த்துருவோமா? அவ்வளோதான். சேர்த்துட்டு நான் வந்து முக்கால்வாசி தான் வேக வைப்பேன். நீங்கள் வந்து நல்லா எனக்கு வேகணும், குடமிளகா நல்லா நைஸாக ஒரு மாதிரி வாயில் போட்டால் கரையணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் அந்த மாதிரி கூட வேக வச்சுக்கோங்க. தண்ணி தெளித்து தெளித்து வேக வைங்க. பார்த்து தண்ணி விடுங்க, ரொம்ப தண்ணி ஆகிட போகுது. இல்லை உங்களுக்கு தண்ணியாக எனக்கு கிரேவியாக தான் வேணும், உதிரியாக வேணும்னு வேணாம்னு சொன்னால் நீங்கள் தண்ணி ஊற்றிக்கலாம். இது கிரேவியாக பண்ணுறதும் பொரியலாக பண்ணுறதும் உங்கள் கையில் தாங்க இருக்குது. ஈஸியாக பண்ணிடலாம். குடமிளகா ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ஃபுட்டு. இந்த குடமிளகாங்க எல்லா விட்டமின் சத்தும் இதில் இருக்குதுன்னு சொல்லுவாங்க. அதனால் எதுக்கு ரொம்ப வதக்கி நம்ம அந்த விட்டமின் எல்லாம் நம்ம வந்து எதுக்கு அதை சாவடிப்பானே, அதனால் உயிரோடு இருக்கட்டும் அந்த விட்டமின்ஸ் எல்லாம். அதனால் நம்ம லைட்டாக வதக்கிட்டு ஒரு 75% வதக்கினா போதும், நம்ம சாப்பிடலாம். ரொம்ப ருசியாக இருக்கும். இந்த குடமிளகா வந்து மீதி இருந்தால் கூட நம்ம நைட்டு தோசை சுட்டோம்னா குடமிளகா தோசையில் வச்சு சாப்பிட்லாம். மசாலா தோசை மாதிரி குடமிளகா ஸ்டஃப்டு தோசை ரொம்ப நல்லாயிருக்குங்க. இது காரம் வந்து நீங்கள் தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. மிளகாத்தூள், சீரகத்தூள், மல்லித்தூள் சொன்னேன், கரம் மசாலா தூள் சொன்னேன். உப்பு போட்டு வெந்துக்கிட்டு இருக்கட்டும். இப்போ ரசத்துக்கு வந்து கொஞ்சம் மஞ்சத்தூள், பெருங்காயத்தூள் அதில் போட்டுக்குவோம். நல்லா கரைச்சிக்குவோம். கரைச்சி வச்சுக்கிட்டு இப்போ இதை நம்ம வந்து சாம்பார் தாளிக்கிறோம். ஏன்னா இன்னும் தாளிக்கலைல்ல. சாம்பாருக்கு வெங்காயம் போட்டு தாளிச்சிட்டு நம்ம அதில் என்ன பண்ணுறோம், சாம்பாரில் லைட்டாக வதக்கிட்டு சாம்பாரில் அதை போடுறோம். போட்டு கொஞ்சம் கொத்தமல்லி தாளியை தூவுறோம். அருமையான சாம்பார் பார்க்கும்போது ரொம்ப அருமையாக இருக்குங்க. சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. அது ஏன் எண்ணெய் புகை அடிக்குதுன்னா, அந்த இது நம்ம சன்ஃப்ளவர் ஆயிலு அது கொஞ்சம் அப்படி இதுவானால் கொஞ்சம் லைட்டாக அந்த புகை வர மாதிரி இருக்குது. நான் எப்போவுமே இது கிரவுண்ட்நட் ஆயில் தான் நான் யூஸ் பண்ணுவேன். இன்றைக்கி கொஞ்சம் சன்ஃப்ளவர் ஆயில் இருந்துச்சுன்னு அதை யூஸ் பண்ணது அந்த அந்த புகை தெரியுது பாருங்கள், வேறு ஒன்றும் இல்லை. ரசத்துக்கு உப்பு போட்டு கரைச்சிட்டு எப்போ மாதிரி மிளகு, சீரகம், காஞ்ச மிளகு, பூண்டு, கொத்தமல்லி, கருவேப்பிலை மொத்தமாக போட்டு மிக்சியில் ஒரு ரெண்டு சுற்றி சுற்றி நம்ம இதில் கரைச்சிக்க வேண்டியது. குடமிளகாவும் நல்லா வெந்துட்டு இருக்கட்டும். பாருங்கள், அந்த புகை, அந்த எண்ணெயினால தான் அந்த புகை அப்படி வருது. ஓகே, நான் கேமரா கிட்ட கொண்டு போக முடியல, தூரமாக வச்சுருக்கேன் நான்.
அரைச்ச விழுது இதில் சேர்த்துக்குவோம். சில பேர் வந்து கடுகு உளுத்தம் பருப்பு தாளித்து அரைச்ச விழுது அதுலேயும் வதக்கிட்டு அதுக்கப்புறம் இந்த புளி தண்ணியை ஊற்றுவாங்க. உங்களுக்கு எப்படி விருப்பமோ அப்படி பண்ணிக்கிங்க. இப்போ வந்து நம்ம காஞ்ச மிளகா கடுகும் வெங்காயம் காஞ்ச மிளகாய் எதுக்கு போடுறோம் தெரியுமா? தண்டங்கீரை ஒன்று இருக்கு இல்லையா, அதை மறந்துடக்கூடாது. தண்டங்கீரை ஏன்னா சீக்கிரம் வெந்துடும், அதனால தான் கடைசியில் பண்ணுறது. அதை ரெண்டு சுத்தம் தண்டங்கீரை வெந்துடும். வெங்காயம் போட்டு காஞ்ச மிளகா போட்டு வதக்கிட்டு நல்லா தண்டங்கீரை பொடியாக நறுக்கி தண்டங்கீரை நல்லா தண்ணி விட்டு கழுவி அப்படியே பிழிஞ்சு நம்ம போடுறோம். பிழிஞ்சு போடுங்க, ஏன்னா தண்ணி ஏற்கனவே தண்டங்கீரை தண்ணி இருக்கும், இதுவும் இருந்தால் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். எப்போவுமே கீரை 1/3 தான் வரும் நமக்கு. நீங்கள் தண்ணி ரொம்ப இருந்தால் இன்னும் ரொம்ப கம்மியாக போயிடும். அதனால் நல்லா பிழிஞ்சிக்குங்க. பிழிஞ்சு ஒரு 5 நிமிஷம் வேக வச்சாலே கீரை நல்லா தண்டங்கீரை வெந்துருங்க. ரசம் ரெடி ஆகிடுச்சு, சாம்பார் ரெடி ஆகிடுச்சு, இந்த கீரையும் ரெடி ஆகிடுச்சு. போனஸுக்கு நம்ம ஜவ்வரிசி அப்பளையும் நம்ம வதக்கிட்டோம், பொரிச்சு எடுத்துட்டோம். எல்லாமே வதக்குறதுனால வதக்கிட்டோம் அப்படின்னு வருது. ரசம் அப்படியே நுரக்கட்டி வந்துட்டு இருக்குது. நம்ம அப்படியே ரசத்தை தாளித்து விட்டோம். நம்ம இன்னும் ரசம் தாளிக்கலைங்க, ரசத்தை தாளிச்சு விட்ருவோம். அதே மாதிரி கீரை பாருங்கள், 1/3 ஆயிடுச்சா? வேறு ஒன்றும் இல்லை, எண்ணெய் அந்த சன்ஃப்ளவர் எண்ணெய்னால தான் அப்படி இருக்குங்க. அது போக வேறு ஒன்றும் கிடையாது. நான் வேர்க்கடலை எண்ணெய் வதக்கிருக்கணும், கிரவுண்ட்நட். ஓகே, இப்போ நம்ம ரசத்துக்கு என்ன பண்ணலாம், தாளித்து விட்டுடலாம். நீங்கள் அந்த அரைச்ச விழுதை வந்து டைரெக்டாக நீங்கள் எண்ணெயில் வதக்கி கூட நீங்கள் பண்ணலாம். எப்படி உங்கள் விருப்பம் எப்படியோ நீங்கள் அப்படி பண்ணலாம். கொத்தமல்லி கருவேப்பிலை தூவி விட்டாலும் சரி, மிக்சியில் ஒன்றும் பாதியுமாக அடித்தாலும் சரி. இப்போ நம்ம இது சிம்மிலே இருந்தால் அழகாக வெந்துடும். இது கடைசி நம்ம தேங்காய் திருவி போட்டு ஐயாவுக்கு அழகுபடுத்த வேண்டியது தான். தண்டங்கீரைக்கு ரொம்ப ஈஸியாக பண்ணலாம். நல்லா வந்து உடம்புக்கு டயட்டுக்கு தண்டங்கீரை சொல்லுவாங்க, நீர் சத்து நீரெல்லாம் வெளியேறணுவாங்க. ஒரு கட்டு வாங்கினது எவ்வளோ கொஞ்சமாக வந்துருச்சு பாருங்கள். அங்கே நமக்கு காம்போ முடிஞ்சிச்சு. கத்திரிக்காய் முருங்கைக்காய் சாம்பார், தண்டங்கீரை பொரியல், கொத்தமல்லி ரசம், குடமிளகா கிரேவி, வறுவல் எப்படி வேணால் எடுத்துக்கலாம். நம்ம ஜவ்வரிசி அப்பளம் பொரிச்சிருக்கோம், பேட்டப்பழமும் பொரிச்சிருக்கோம். சமையல் முடிஞ்சிச்சு. வீட்டில் செஞ்சு பாருங்கள், ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். பண்ணி பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.